இந்த உலகத்துல நல்லவன் கெட்டவன், ஏழை பணக்காரன், மேல் ஜாதி கீழ் ஜாதி, இப்படி ஒரு புண்ணாக்கும் கிடையாது.
நீண்ட நாட்களுக்கு பிறகு
இங்க ரெண்டே ஜாதி தான்.
மக்கள் நாயகன் டாக்டர் ஆர் ராமராஜன் நடிப்பில் வெளிவரும்
ஒருத்தன் பணம் கொடுக்கறவன், இன்னொருத்தன் பணம் வாங்குறவன்.
சாமானியன் திரைப்படத்தை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை
இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு அறிவுரை சொன்னா பிடிக்காது. ஆனா தப்புன்னு தெரிஞ்சும் அறிவுரை சொல்லாம போறது எனக்கு பிடிக்காது.
சரி, இப்போ உங்களோட மோட்டிவ் தான் என்ன?
தத்தி வா தத்தி வா தத்தை கிளியே முத்தம்.
சாமானியன் திரைப்படம் மே 23 முதல்.
இப்போ உனக்கு என்னதான் வேணும்?
அதுக்கு நடுவுல ஒரே ஒரு வீடு மட்டும் தனியா இருக்கு சார்.
சாமானியன் திரைப்படம் இச்சமுதாயத்தில் சரித்திரம் படைக்கவும் ரசிகர்களின் நல்லாதரவோடு வெற்றி பெற வேண்டும் எனவும் இரு கரம் குப்பி குடும்பத்தோடு வாழ்த்துகிறது உங்கள் KKR TV centre and furnitures, Kanchipuram.